வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இருபத்தி ஆறாவது இந்தியா ரஷ்யாவினுடைய Inter Governmental Commission on Trade Economic Scientific Technical and Cultural Cooperation I R I G C Tech அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்கனாமிக் ஃபோரத்தில் வந்து நம்மளுடைய ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கலந்துருக்காரு. அவர் வந்து ரஷ்யாவினுடைய துணை அதிபர், ரஷ்ய அதிபர் இவங்களெல்லாம் வந்து மீட் பண்ணியிருக்காப்புல. முக்கியமான கோல் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்திய ரஷ்ய வர்த்தகத்தை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நூறு பில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் அளவுக்காக உயர்த்துவது. தற்சமயத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒம்பது பில்லியன் டாலர் அளவிலான வர்த்தகம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னென்னா ட்ரேடு இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ட்ரேடு இம்பேலன்ஸ் இருக்குது, அதாவது ட்ரேடு டெபிசிட் அதிகமாக இருக்குது. நாம் வந்து ரஷ்யாவிலேருந்து மிகப்பெரிய அளவில் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறத பண்ணக்கூடிய அளவு வந்து மிக குறைவாக இருக்குது. இதை வந்து எப்படி இம்ப அந்த பேலன்ஸை வந்து இம்பேலன்ஸை வந்து நம்ம வந்து சரி பண்ணுறது, பேலன்சிங்காக பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன இதில் வந்து முக்கியமாக வந்து இந்தியா ஃபோக்கஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் வந்து ரஷ்யா கிட்டேருந்து நிறைய எண்ணெய் பொருட்கள், அதாவது குரூட் ஆயில் மற்றும் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் இறக்குமதி பண்ணுறோம். ரஷ்யா வந்து இந்தியா கிட்டேருந்து என்ன வாங்கணும் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, மருந்து, மிஷினரி ஸ்பேர் பார்ட்ஸு, ஐடி, மின்னணு பொருட்கள் மிக பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுடைய அந்த ட்ரேடு டெபிசிட்டை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த சமயத்தில் இந்தியா ஒரு முக்கியமான கோரிக்கையை ரஷ்யா கிட்ட வச்சுருக்கு. ரஷ்யா இம்மிடியட்டாக அதுக்கு ஒப்புதல் அளித்து அவங்களுடைய மார்க்கெட்டை இந்தியாவுக்காக திறந்து விட்டாங்க. இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் உணவுப் பொருட்களை, பார்மசிட்டிக்கல் பொருட்கள், ஐடி ஐடி சர்வீஸ், அதாவது ரஷ்யா நாம் வந்து ஐடியில் மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கோம். ஸோ ரஷ்யாவுக்காக இந்திய ஐடி துறை வந்து இனி மிகப்பெரிய அளவில் ஐடி சர்வீஸை வந்து செய்யும், சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டை பண்ணும். ஸோ இப்படி பண்ணி தான் நமக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரேடு டெபிசிட்டை குறைப்பதற்கான முயற்சியில் வந்து தற்சமயத்துக்கு ஜெய்சங்கர் அவர்கள் இந்த இந்திய ரஷ்ய வர்த்தக கூட்டமைப்பில் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காப்புல. இதில் வந்து ஒரு சில முக்கியமான தடைகளை வந்து குறைக்கணும். அதாவது வந்து எப்படின்னா, நமக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நிறையா வந்து சி பர்டிகுலர் பொருட்களுக்கு தடைகள் இருக்குது. அதை குறைப்பதற்கான வேலைகளில் இப்போ ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய விரைவில் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டும் நடக்கும். அதாவது ரஷ்யாவிலேருந்து இந்தியாவில் தடையற்ற பொருட்களை இறக்கிக்கலாம், இந்தியாவும் ரஷ்யாவுக்கு தடையற்ற பொருட்களை ஏற்றுமதி பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த ட்ரேடு இம்பேலன்ஸை வந்து நாம் இதை சரி பண்ண முடியும். நம்ம நூறு பில்லியனுக்கு ரஷ்யாவும் இந்தியாவும் வர்த்தகம் பண்ணிச்சுன்னா நம்மள்ட்டேருந்து அவங்க நூறு பில்லியனுக்கு வந்து வர்த்தகம் பண்ணுவாங்க, அது அக்செப்ட் பண்ணுவாங்க நம்மளுடைய பொருட்களை. ஸோ ஒரு நூறுரூவாய்க்கு அவங்கள்ட்டேருந்து பொருள் நாம் வாங்கினோம்னா ரஷ்யாவும் நம்மள்ட்டேருந்து ஒரு எண்பது தொண்ணூறு ரூபாயிலேருந்து நூறுரூவாய்க்கு பொருட்கள் வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடும். ஸோ இதுதான் இந்த ட்ரேடு டெபிசிட்டை குறைக்கக்கூடிய முக்கியமான வழிகள். இது வந்து இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை அளிக்கும். காரணம் என்னன்னா, தற்சமயத்துக்கு அமெரிக்கா நமக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு டேரிஃபை விதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் நமக்கு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி செவன் பில்லியன் டாலர் அளவுக்கான இந்த பாதிப்பு இருக்குது. இந்த பாதிப்பை ரஷ்யாவிலேயே நாம் வந்து ஈடுகட்டுறதுக்கான வேலைகளை இப்போ வந்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா International North South Corridor I N S T C அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நாம் வந்து அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். சென்னை விளாடிவோஸ்டோக் கடல் பாதை, சென்னைக்கும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய விளாடிவோஸ்டோக் துறைமுகத்துக்கும் இடையில வந்து அந்த ட்ரேடு வர்த்தகத்தை வந்து அதிகப்படுத்துவதற்கான முக்கியமான இது ஃப்ரீ ட்ரேடு அக்ரிமெண்ட்டு. இது வந்து இப்போ வேகம் எடுக்குது இந்த பேச்சுவார்த்தைக்கு அப்புறம். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ரஷ்யா அமெரிக்காவினுடைய டேரிஃப்னால் நம்மளுடைய திருப்பூர், புனே இது போன்ற ஜவுளி ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் விழுந்திருக்கு. நாம் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இங்கே விழுந்த அமெரிக்காவுக்கு எதிராக இந்த ஜவுளி ஏற்றுமதியில் விழுந்த ஷார்ட்டேஜை இனி ரஷ்யாவுக்கு ஏற்ற போகிறோம். ரஷ்யா அவங்களுக்கு தேவையான, அவங்கெல்லாம் வந்து குளிர் பிரதேசங்கள் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து திக்கான க்ளோத்ஸை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையான பொருட்களை இனி வந்து இந்தியா தயாரித்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணோம். இது ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டாக வந்து மக்கள் பார்க்குறாங்க. சரி, ஓகே. இந்தியா வந்து ஒரே நேரத்தில் மூன்று வழிகளில் இந்த பேலன்சிங் ஆக்டை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ரஷ்யா இந்தியா எரிசக்தி பாதுகாப்பு. என்ன அப்படின்னா, நாம் வந்து தற்சமயத்துக்கு எல்லாரையும் பகைச்சிக்கிட்டு ரஷ்யா கூடவே வந்து ஆயில் இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை ஒரு அக்ரிமெண்ட் போட்டு ஐம்பது ஆண்டுகளுக்கு நூறு ஆண்டுகளுக்கு ரஷ்யா தான் வந்து இத்தனை மில்லியன் பேரல் வந்து டெய்லி கொடுக்கணும் இந்தியா கூட இந்த ரேட்டுக்கு அப்படின்னு சொல்லியான ஒரு அக்ரிமெண்ட்டை போடுவதற்கான முயற்சிகளில் இந்தியா ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா கூட இந்த ட்ரேடு டேரிஃபுக்கு அப்புறம் என்ன வந்து வர்த்தகம் போயிட்டுருக்கோ அதை அப்படியே ஜஸ்ட் மெயின்டைன் பண்ணுற மாதிரியும், ரஷ்யா கூட தன்னுடைய ஏற்றுமதி இறக்குமதியை நூறு பில்லியனுக்கு அதிகரிக்கிறதுக்கான வேலைகள் வந்து இப்போ இந்தியா வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நமக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இருந்த ட்ரேடு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பில்லியன் தான். நாம் வந்து வெறும் டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் தான் இறக்கிக்கிட்டு இருந்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பதிமூணு பில்லியனாக இருந்த இந்த ட்ரேடு வர்த்தகமானது இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் அது எங்கே போணுச்சு? கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பில்லியன், ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒம்பது பில்லியனுக்கு போயிருச்சு. ஐந்து மடங்கு வந்து இந்த வர்த்தகம் வந்து உயர்ந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இதை வந்து நூறு பில்லியனாக மாற்றுவதற்கான முயற்சியில் இருக்காங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே ஐந்து மடங்கு வளர்ந்த இந்த பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இரண்டு மடங்காக்குவதற்கான முயற்சி இது வந்து பாசிபிள் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து அடுத்த கட்டத்துக்கு இப்போ வந்து ஒரே நாடை நம்பி இல்லாமல், ஒரு அமெரிக்கா டிபெண்டன்சியோ இல்லை ரஷ்யாவை நோக்கியோ இல்லாமல் மல்டி அலையன்ஸ் அப்படிங்கிறத, மல்டி ட்ரேடு பார்ட்னர்ஸ் அப்படிங்கிற இதை வந்து அழகாக இந்தியா இப்போ எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவு வந்து ரஷ்ய இந்தியாவுக்கான ரஷ்ய தூதர் வந்து இதை அறிவிச்சிருக்காரு. நாங்கள் வந்து ஃபுல்லாக அந்த நாங்கள் மார்க்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணுறோம், இந்தியா என்ன பொருட்கள்னாலும் ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், எந்த தடையும் இல்லை அப்படிங்கிறமான அறிவிப்பு வந்து இந்திய இந்தியாவுக்கான ரஷ்ய தூதரின் மூலமாக மூலமாக பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. மக்களே, இந்தியா அடுத்த கட்டத்துக்கு இந்த அமெரிக்க டேரிஃபை வந்து இதனால் இந்த பாதிப்பு இந்த பாதிப்பை வந்து சரி செய்யக்கூடிய அனைத்து கட்ட வேலைகளையும் இந்தியா வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு நாம் வந்து இனி வந்து நாம் மக்கள் வந்து மூஞ்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. நாம் அமெரிக்காவோட டே ட்ரேட் டாரிஃபை லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.